Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
பட்டாசு ஆலைகளின் விதிமீறல்களை அரசு கண்டும் காணாமல் இருப்பதால் தான் உயிரிழப்புகள் தொடர்ந்து வருவதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்திலே இன்றைக்கு பட்டாசு ஆலையில் ஏற்படுகிற விபத்துகளாலே உயிர் பலிகள் எண்ணிக்கை என்பது நமக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி நம்பிக்கை இழக்க செய்திருக்கிறது. விதிமுறைகள் மீறலாலே ஏற்படும் இந்த தொடர் விபத்துகளிலே தற்போது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் இந்த ஐந்து மாத காலங்களிலே ஐந்து விபத்துகளில் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இந்த உயிர் விபத்துகள் ஏற்படுவதில் பிப்ரவரியில் மூன்று விபத்துகளிலே பன்னிரெண்டு பேர் பலியாகினார்கள், ஆறு பேர் காயமடைந்தனர். தற்போது ஐந்து விபத்துகளிலே ஆறு பேர் பலியாகியுள்ளனர், மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மே மாதம் மூன்று விபத்துகளில் பத்து பேர் பலியாகினர், பதினாலு பேர் காயமடைந்தனர். இதுவரை மொத்தம் இருபத்தெட்டு பேர் பலியாகி இருப்பதாக அரசே செய்திகள் குறிப்புகள் இருக்கிறது. அப்படியே படுகாயமடைந்தவர்கள் பிழைத்தாலும் கூட அவர்களால் முழுமையாக செயல்பட முடியாமல் முடங்கி போய் இருப்பதையும் நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. விதிமுறை மீறல் அதை கண்டும் காணாமல் இருக்கிற அரசு, இதனால் பறிபோகிறது மக்களின் உயிர், தொழிலாளர்களுடைய உயிர். ஆகவே இந்த விதிமுறைகள் மீறல்களை நாம் தடுத்து நிறுத்தாமல் விபத்து நடக்கும்போது மட்டும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்புகளை மட்டும் வெளியிடுவது என்பது கண் துடைப்பாகத்தான் இருக்கும்.